சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
Hindi திணிப்பை என்றும் ஏற்க எதிர்ப்போம் என்ற வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரச்சுரங்களை வளவனூரில் வீதி வீதியாக பொதுமக்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் வழங்கினார். ஒன்றிய பாஜக அரசு மும்மொழி கல்விக் கொள்கையை அமல்படுத்த மறுக்கும் தமிழக அரசுக்கு கல்வி நிதியை வழங்க முடியாது என்று வெளிப்படையாக அறிவித்துள்ள நிலையில் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் கடந்த மூன்று தினங்களாக போராட்டங்கள் வலுப்பெற்று வருகின்றன. பல்வேறு இடங்களில் ஹிந்தி மொழியால் எழுதப்பட்ட எழுத்துக்களை அழித்து எதிர்ப்பு தெரிவித்தும் ஹிந்தி எதிர்ப்பு அடங்கிய வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரச்சுரங்களை வழங்கியும் பல்வேறு அரசியல் கட்சிகள் போராட்டங்கள் மூலம் ஒன்றிய அரசுக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவித்து வரும் வகையில் விழுப்புரம் மத்திய மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட பொறுப்பாளரும் விழுப்புரம் எம்எல்ஏவுமான டாக்டர் லட்சுமணன் தலைமையில் திமுகவினர் விழுப்புரம் அருகே உள்ள வளவனூர் பேரூராட்சி பகுதிகளில் வணிகர்களிடமும் பொதுமக்களிடமும் பள்ளி மாணவர்களிடமும் ஹிந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்று வாசகங்களை தலைப்பிட்டு மும்மொழி கொள்கையை எதற்கு எதிர்க்கிறோம், தமிழகத்திற்கு என்ன பாதிப்பு என்று பொதுமக்களிடையே விளக்கும் வகையில் துண்டு பிரச்சுரங்கள் வளவனூர் பேரூராட்சியில் கடைகள் வீதிகளில் பொதுமக்களிடம் வழங்கி ஒன்றிய அரசுக்கு எதிரான எதிர்ப்பை தெரிவித்தனர்.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.